எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் ஆதி திருவரங்கம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்தலத்தோட பெருமாள் ஆதி ரங்கநாதர், தாயார் படிதாண்டா பத்தினி. இந்த ஸ்தலத்தில் இருக்கிற பெருமாளுக்கு வேறு சில திருநாமங்களும் உண்டு. அதாவது பள்ளி கொண்ட பெருமாள், போகசயன பெருமாள், பெரிய பெருமாள். இந்த ஸ்தலத்தில் இருக்கிற பெருமாளை தேவலோக சிற்பியான விஸ்வகர்மா தேவலோகத்தில் கிடைக்கிற சில அரிய வகை மூலிகைகளை பிரதிஷ்டை பண்ணதா ஐதீகம். அதனால இங்கே இருக்கிற பெருமாளுக்கு அபிஷேகம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் இங்கே இருக்கிற உற்சவ பெருமாளுக்கு நித்தியப்படி திருமஞ்சனம் உண்டு. எப்படி ஸ்ரீரங்க பெருமாள் கோவில் பக்கத்திலேயே காவேரி நதி இருக்கோ அதே மாதிரி இந்த ஆதி திருவரங்கத்துக்கு இந்த ஸ்தலம், இந்த கோவில் பக்கத்திலேயே தென் பெண்ணை ஆறு இருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு நெற்களஞ்சியமும் இருக்கு. உத்தியோக பிராப்தி, தொழில் அபிவிருத்தி இதெல்லாம் வேண்டுபவர்களுக்கு இந்த கோவிலுக்கு வந்து இங்க இருக்கிற தாயார் மற்றும் பெருமாளை தரிசிக்கிறதுனால மிகப்பெரிய முன்னேற்றம் காணலாம். தமிழகத்தில் இருக்கிற பழமையான பெருமை வாய்ந்த ரங்கநாதர் கோவில்களில் இதுவும் ஒன்று. சமீபமாக இந்த கோவில் போயிருந்திருக்கிறப்போ இந்த கோவில் சம்பிரோக்ஷணத்துக்கு தயாராகின்றிருக்கு. இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லை உடனடியான ஒரு மாற்றம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த பெருமாளை வந்து வணங்குறதுனாலையும் இந்த தாயாரை வந்து தரிசனம் பண்ணுறதுனாலையும் உடனுக்குடன் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இரு. மீன ராசியில் பிறந்தவங்க, உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சுக்கிரனோட நட்சத்திரங்கள் அதாவது பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இங்கே வந்து பெருமாளையும் தாயாரையும் வழிபடுறதுனால வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் காணலாம். இந்த கோவிலில் தனியாக, அதாவது பிராகாரத்தை பிரதட்சணமாக சுற்றி வரும்போது பெருமாளோட பாதம் ஸ்பெஷலாக இருக்குது. விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூர் வட்டம் மணலூர்பேட்டையை அடுத்த இந்த ஆதி திருவரங்கத்தை எய்தர் விழுப்புரம், திருவண்ணாமலை ஆர் திருக்கோவிலூர் வந்துட்டு அங்கேருந்து மணலூர்பேட் வழியாக இந்த ஸ்தலத்தை வந்து அடையலாம். மீண்டும் வேற ஒரு ஸ்தலம் திருக்கோவிலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.